வணக்கம். வரலாற்று சுவடுகளில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தீர்க்கவே முடியாத ஒன்பது சுவாரஸ்யமான மர்மங்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அதில் முதலாவதாக பார்க்க போகிறது மிஸ்ட்ரி ஆஃப் லண்டன். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டாவது வருஷத்தில் ஒயிட் சாப்பல் அப்படின்ற டிஸ்ட்ரிக்டில் ஐந்து பெண்கள் மர்மமான முறையில் கொலை செய்யப்பட்டிருக்காங்க. அந்த பெண்கள் எப்போ கொலை செய்யப்பட்டிருக்காங்கன்னா ஆகஸ்ட் மாதத்துலேருந்து செப்டம்பர் மாதம், இந்த இரண்டு மாத இடைவெளியிலேயே ஐந்து பெண்களுமே கொலை செய்யப்பட்டிருக்காங்க. போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் எடுத்து நடத்தும் போது அந்த ஐந்து பெண்களுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்குமா அப்படின்னு சொல்லி இன்வெஸ்டிகேஷன் பண்ணி பார்த்துருக்காங்க. எந்த ஒரு தொடர்பும் இல்லை அப்படின்றது தெரிய வருது. பல காலங்களாகவே இன்வெஸ்டிகேஷன் நடத்திட்டு தான் வந்திருக்காங்க. யார் என்னன்ற தகவல் சரியாக கிடைக்கல. ஒரு நாள் காவல்துறைக்கு ஒரு லெட்ரு ஒன்று வருது. அதில் என்ன வருதுன்னா, இந்த ஐந்து பெண்களையும் நான் தான் கொலை செஞ்சேன் அப்படின்னு சொல்லி லெட்ரு வருது. ஒரு திடுக்கிடும் ஒரு தகவலாக தான் அங்கே பார்க்கப்பட்டது. அந்த லெட்ரு யார் அனுப்புனா என்னன்னு விசாரிக்கும் போது தான் தெரிய வருது. அந்த லெட்ரு அனுப்புன ஒரு பேர் ஜாக் த ரைப்பர் அப்படின்றவர் தான் அந்த லெட்டரை அனுப்பியிருக்காரு. அந்த லெட்டரை அந்த பேரை வச்சு இன்வெஸ்டிகேஷன் நடத்தி அவரை பிடிக்கலான்னு காவல்துறை முற்படுறாங்க. ஆனால் அது பலனளிக்கவில்லை. கிட்டத்தட்ட ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டாவது வருஷம் நடந்த அந்த சம்பவம் இன்னையோட நூற்றி முப்பத்தி ஆறு வருடங்கள் ஆகுது. இன்னைய வரைக்கும் கண்டுபிடிக்க முடியாத ஒரு மர்மமான நிகழ்வாக தான் லண்டனில் பார்க்கப்படுது. இரண்டாவதாக பார்க்க போகிறது எஸ்எஸ் அவுராங் மெடான். எஸ்எஸ் அவுராங் மெடான் அப்படின்றது ஒரு கப்பல். இந்த கப்பல் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாவது வருஷத்தில் மெலாங்கா ஸ்டேட் அப்படின்ற ஸ்டேட்லேருந்து புறப்பட்டிருக்கு. அந்த கப்பல் புறப்பட்ட ஒரு கொஞ்ச நாள்ல அந்த கப்பலை பற்றின எந்த ஒரு தகவலும் தெரிய வரல. சரி, அந்த கப்பல் ஏதோ இடர்பாடில் சிக்கிடுச்சுன்னு சொல்லிட்டு தேடுதல் பணிக்காக சில்வர் ஸ்டார் அப்படின்ற ஒரு அமெரிக்கன் ஷிப்பை தேடுதல் பணிக்காக அனுப்பியிருக்காங்க. சில்வர் ஸ்டார் கப்பல் தேடுதல் பணியில் ஈடுபட்டிருக்கும் போது அந்த கப்பலை கண்டுபிடிச்சிடுறாங்க. கண்டுபிடிச்சி இங்கே உள்ள குரூப் மெம்பர்ஸ்லாம் அந்த கப்பல் உள்ளே போய் பார்க்கும்போது அந்த கப்பல் ஃபுல் அண்ட் ஃபுல் எரிஞ்சு அப்படியே எல்லாமே சிதலமடைஞ்சு போய் அந்த கப்பல் காட்சி அளிச்சிருக்கு. உள்ளே போயிட்டு பார்க்கும்போது இருக்கிற அதில் இருந்த எல்லா பயணிகளுமே எரிஞ்சு அப்படியே இறந்து போயிட்டாங்க. கிச்சன் வரைக்கும் போய் பார்த்துருக்காங்க. அங்கே தான் ஒரு மர்மமான நிகழ்வு இருந்திருக்கு. மற்ற இடங்கள் எல்லாமே தீப்பிடிச்சு எரிஞ்சிருக்கும் போது இந்த கிச்சன் மட்டும் ரொம்ப அப்படியே ஜில்னஸாக குளிர் நிறைந்த இடமா காட்சி அளிச்சிருக்கு. இதனால் கொஞ்சம் மனசில் பயம் ஏற்பட்டு அந்த குரூப் மெம்பர்ஸ்லாம் திரும்ப இந்த கப்பலுக்கே வந்துடுறாங்க. அது மட்டும் காரணம் கிடையாது, அங்கே இறந்து போனவங்க எல்லாமே ஏதோ ஒரு அமானுஷத்தை பார்த்து பயந்து இறந்து போன மாதிரியான தோற்றத்தில் காட்சி அளிச்சிருக்காங்க. அதனால தான் இங்கே உள்ள குரூப் மெம்பர்ஸ்லாம் உடனடியாக சில்வர் ஸ்டார் அப்படின்ற அவங்களோட கப்பலுக்கு திரும்ப போயிட்டாங்க. சரி, சும்மா விட்டுட்டு போக முடியான்றதுக்காக அந்த கப்பலை டோ பண்ணி கொஞ்சம் தூரம் இழுத்துட்டு வந்திருக்காங்க. கொஞ்சம் தூரம் வந்த அந்த கேப்லேயே அந்த கப்பல் அந்த இடத்துல வெடிச்சு அப்படியே கடலுக்குள்ளே மூழ்கிடுச்சு. சில்வர் ஸ்டார் அப்படின்ற கப்பலில் மீட்புக்கு போன அந்த குழுவினால தான் இந்த தகவல் நமக்கு கிடைக்கப்பட்டது. இன்னை வரைக்குமே அந்த கப்பலில் போனவங்க எப்படி இறந்தாங்க, அந்த கப்பல் எப்படி எரிஞ்சது அப்படின்ற தகவல் ஒரு மர்மம் விலகாத ஒரு நிகழ்வாக தான் இன்றளவும் அங்கே பார்க்கப்படுது. மூணாவதாக பார்க்க போகிறது ஷ்ரவுட் ஆஃப் டூரின்.
அதாவது இத்தாலி நாட்டில் டூரின் அப்படின்ற நகரத்தில் ஜான் த பாப்டிஸ்ட் அப்படின்ற சர்ச்சில் கார்பனேட்டிங் செய்யப்பட்ட துணி ஒன்றை பொக்கிஷமாக பாதுகாத்துட்டு வர்றாங்க. ஏன் அதை பாதுகாத்துட்டு வர்றாங்கன்னா, அந்த துணியில் இயேசு கிறிஸ்துவோடைய முக அச்சு அதில் பதிஞ்சிருக்கு அப்படின்ற காரணத்துக்காக அது ஒரு பொக்கிஷமாகவே பாதுகாத்துட்டு வர்றாங்க. அது எந்த காலத்தை சேர்ந்தது அப்படின்றதுக்காக பல தொல்லியல் நிபுணர்களும் ஆராய்ச்சியாளர்களும் அதை செக் பண்ணி பார்க்கும்போது இது பனிரெண்டு அல்லது பதிமூன்றாம் நூற்றாண்டை சேர்ந்த துணியாக இருக்கலாம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஆனால் சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, இயேசு கிறிஸ்து பிறந்து அவர் சிலுவையில் அறையப்பட்டது இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக. அப்படி இருக்கும்போது இந்த துணியில் இருப்பது இயேசு கிறிஸ்துவினுடைய முகமாக இருக்காதுன்னு தான் சிலர் சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது தான் இத்தாலி நாட்டை சேர்ந்த ஒரு ஆராய்ச்சியாளர் அதை சர்ச் பண்ணி பார்க்கும்போது அவர் பார்த்துட்டு சொன்னது என்னன்னா, இந்த துணியில் இருக்கிறது இயேசு கிறிஸ்துனுடைய முகமே கிடையாது, இது ஒரு பொய்யான செய்தி அப்படின்னு அந்த சயின்டிஸ்ட் சொல்கிறாரு. அதனால் இத்தாலி நாட்டில் இருக்கக்கூடிய அந்த துணியில் இருக்கக்கூடிய முகம் இயேசு கிறிஸ்துவுடைய முகம் தானா இல்லையா அப்படின்றது ஒரு மர்மமான நிகழ்வாக தான் இன்றைய வரைக்கும் இருந்து வருது. நாலாவதாக பார்க்க போகிறது babushka lady. இதில் நம்ம பார்க்க போகிறது John F Kennedy, American president. இருபத்தி ரெண்டு நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் வருஷத்தில் அவர் சுட்டு கொல்லப்படுறாரு. எப்படி சுட்டு கொல்லப்படுறாருன்னா, அவர் மக்களை சந்திக்க அவருடைய காரில் வந்துட்டு இருக்காரு. அதுவும் ஓப்பன் காரில் வந்துட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது இரண்டு பக்கங்கள்லையும் மக்கள் அப்படியே கூட்டம் கூட்டமாக இருக்காங்க, சார சாரையாக இருக்குது. அந்த தருணத்தில் இவரை சுற்றி police, F B I, media, press people எல்லாமே இருக்காங்க. அப்படி இருக்க அந்த தருணத்தில் அங்கே இருந்த ஒரு நபர் துப்பாக்கியால் சுட்டுறாரு. அந்த தருணத்தில் அங்கேயே ஜான் எஃப் கென்னடி இறந்து போயிடுறாரு. அதுக்கப்புறம் போலீஸ், எஃப்பிஐ எல்லாருமே அது யாருன்னு கண்டுபிடிக்க அங்கே இருந்த கேமரா வச்சு பார்க்கும்போது தான் தெரிய வந்தது, அவரை சுட்டு கொலை செஞ்சது லீ ஹார்வே ஆஸ்வால்ட் அப்படின்ற நபர் தான் துப்பாக்கியால் சுட்டதா சொல்லி அவரை குற்றவாளியாக கைது பண்ணுறாங்க. ஆனால் லீ ஹார்வே ஆஸ்வால்ட் தனது தரப்பிலிருந்து ஆதாரங்களை முன்வைத்து தான் குற்றவாளி அல்ல அப்படின்னு சொல்கிறாரு. அதை ஏற்றுக்கிட்ட நீதிமன்றம் அவரை குற்றவாளி அல்ல, நிரபராதின்னு அவரையும் விடுதலை செஞ்சிடறாங்க. அதுக்கப்புறம் எஃப்பிஐக்கு மிகப்பெரிய ஒரு குழப்பம் வருது. அப்போ யார் தான் அவரை கொலை செஞ்சிருப்பாங்க அப்படின்னு அந்த ஃபுட்டேஜ் எல்லாம் மறுபடியும் எடுத்து பார்க்கும்போது அதில் பார்க்குறாங்க, அந்த சம்பவத்தப்ப அனைத்து மக்களுமே சிதறி ஓடுறாங்க நாலா பக்கமும். ஆனால் ஒரு மூலையில் ஒரே ஒரு வயதான பெண்மணி மட்டும் அப்படியே நிற்கிறாங்க. அவங்க கையில் ஒரு கொடை, கையில் ஒரு கேமரா அப்படின்ற ஒரு பொசிஷனில் அப்படியே நின்று ஆடாமல் அசையாமல் நிற்கிறாங்க. இதை பார்த்த எஃப்பிஐக்கு சந்தேகம் வருது. ஒருவேளை அவங்க கையில் வச்சிருக்கிறது கேமரா இல்லை, துப்பாக்கியாக இருக்குமோ அப்படின்னு அந்த இடத்துல தான் சந்தேகம் வருது. அதில் முக்கியமானது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பெண்மணி போட்டிருக்க அந்த உடை, அந்த ஸ்கர்ப், அந்த தோரணையெல்லாம் பார்க்கும்போது அவங்க ஒரு ரஷ்ய பெண்மணியாக தான் இருப்பாங்க அப்படின்னு அவங்க ஊர்ஜிதப்படுத்துகிறாங்க. பபுஷ்கா அப்படின்றது ரஷ்ய மொழியில் வயதான பெண்மணி அப்படின்றதான் அர்த்தம். அதனால தான் அந்த கேஸில் அவங்கள babushka lady அப்படின்னு சொல்லப்படுது. இன்றைய வரைக்கும் அந்த வயதான பெண்மணி யார் என்னன்னே தெரியாத ஒரு மர்மமான நிகழ்வாக தான் இன்றளவும் இருந்து வருது. ஐந்தாவது நம்ம பார்க்க போகிறது இண்டஸ் வேலி சிவிலைசேஷன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாவது வருடத்தில் கண்டுபிடிக்கப்பட்டது தான் ஹரப்பா, மொகஞ்சதாரோ அப்படின்ற இரண்டு நகரங்கள். அந்த இரண்டு நகரத்தையுமே தொல்பொருள் ஆராய்ச்சி நிபுணர்களும் விஞ்ஞானிகளும் ஆராய்ச்சி செய்கிறாங்க. அதில் தான் தெரிய வருது இந்த இரண்டு நகரங்களும் நாலாயிரம் ஆண்டுகள் பழமையானது அப்படின்றது தெரிய வருது. அது மட்டும் இல்லாமல் அப்போவே வாழ்ந்த அந்த மக்கள் மிகவும் நாகரிகமாக வாழ்ந்திருக்காங்க அப்படின்றதும் தெரிய வருது. எப்படின்னா அவங்க அந்த வீட்டுடைய கட்டமைப்பு, அவங்க நீர்த்தேக்கங்களுடைய தொட்டி, அங்கே உள்ள அந்த சிற்பங்கள் பல வகையில் பார்க்கும்போது இவங்க நாகரிகத்தின் உச்சியில் வாழ்ந்திருக்காங்க அப்படின்றது நல்லாவே தெரிய வருது. அது மட்டும் இல்லாமல் அப்படிப்பட்ட அந்த நகரமும் நகரத்தில் இருந்த மக்களும் ஏதோ ஒரு தீர்க்க முடியாத நோயால் பாதிக்கப்பட்டு இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இன்னொரு தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, ஒரு மிகப்பெரிய வெள்ளம் வந்து தாக்கி அந்த நகரமே அழிந்து போச்சு, அந்த மக்களும் இறந்துட்டாங்கன்னு சொல்றாங்க. அதனால தான் அந்த நகரமே சிதைந்து காட்சி அளிக்குதுன்னு சொல்றாங்க. ஆனால் இன்னைய வரைக்கும் உலகத்துக்கே நாகரிகத்தை எடுத்துக்காட்டிய அந்த இரண்டு நகரங்களுடைய நிலைமை, அங்கே வாழ்ந்த மக்களின் நிலைமை என்ன ஆச்சுன்னு இன்றளவும் யாருக்குமே தெரியாத ஒரு மர்மமான நிகழ்வாகத்தான் இருக்குது. ஆறாவதாக பார்க்க போகிறது amelia earhart. Amelia அப்படின்றவங்க ஒரு அமெரிக்கன் பைலட். அவங்க தான் அட்லாண்டிக் பெருங்கடல் மேலே பறந்த முதல் பெண் விமானி. அவங்க தான் அப்படி ஒரு சாதனையும் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, அது மாதிரி நிறைய சாதனைகளுமே பண்ணியிருக்காங்க. அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாவது வருடத்தில் புக்கு ஒன்று எழுதியிருக்காங்க. அந்த புக்கில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தான் தன்னுடைய விமானத்தில் இந்த உலகம் முழுவதையும் சுற்றி வரணும் அப்படின்னு எழுதியிருக்காங்க. அதற்கேற்ற மாதிரியே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாவது வருஷத்தில் ஜூன் மாதத்தில் தான் தன்னுடைய விமானத்தை எடுத்துக்கிட்டு இந்த உலகத்தையே சுற்றுறதுக்கு கிளம்பிட்டாங்க. அப்படி கிளம்பி போயிட்டு இருக்க அந்த தருணத்தில் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு அதே வருடத்தில் ஜூலை மாதம் இரண்டாம் தேதி பசிபிக் பெருங்கடல் மேலே பறந்துட்டு இருக்க அந்த நேரத்தில் அவங்க அந்த விமானத்தோட காணாமையே போயிடுறாங்க. எந்த ஒரு தகவலும் கிடைக்கல. அதுக்கப்புறம் தேடுதல் பணியை ரொம்ப தீவிரமாக்கியிருக்காங்க. பல நாட்களாக தேடி இருக்காங்க. ஆனால் எந்த ஒரு தகவலும் கிடைக்கல. அப்படின்ற பட்சத்தில் கடைசியாக ஜனவரி ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அந்த கவர்மெண்ட் அறிவிச்சிடுறாங்க, அந்த பெண்மணி இறந்துட்டாங்க, அந்த விமானமும் கிடைக்கவில்லை அப்படின்னு அறிவிப்பையுமே வெளியிட்டுறாங்க. இது எப்படி இருக்குன்னா, நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச Malaysian Airlines M H three seventy நிலைமை எப்படியோ அதே போல தான் அந்த நிகழ்வும் அமைஞ்சிருக்கு. ஆனால் இன்றைய வரைக்கும் அந்த ஒரு நிகழ்வும் தீர்க்கப்படாத ஒரு மர்மமான நிகழ்வாக தான் இன்றளவும் இருந்து வருது. ஏழாவது எதை பார்க்க போகிறோம்னா ரோங்கோ ரோங்கோ ஸ்கிரிப்ட். இந்த ரோங்கோ ரோங்கோ ஸ்கிரிப்ட் அப்படின்றது ஒரு மொழி. இந்த மொழியை எந்த மக்கள் பேசுனாங்க, எந்த பகுதியை சேர்ந்தவங்க அப்படின்றது இன்னைய வரைக்கும் எதுவுமே தெரியாது. ஆனால் இந்த மொழி பத்தொம்போதாம் நூற்றாண்டில் ஈஸ்டர் ஐலாண்ட் அப்படின்ற இடத்துல தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த மொழியில் நம்ம எப்படி தமிழ் மொழியில் இரநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துக்கள் இருக்கோ அந்த மொழியில் நூற்றி இருபது சிம்பிள்ஸ் இருக்குது. ஆனால் அந்த நூற்றி இருபது சிம்பிள்ஸுமே எழுத்தா இல்லை ஒரு வடிவமா இல்லை ஒரு ஓவியமா அப்படின்றது எதுவுமே தெரியலை. பல ஆராய்ச்சியாளர்களுமே பல விதங்களில் ஆராய்ச்சி பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனால் எந்த ஒரு தகவலுமே சரியாக கிடைக்கல. ஆனால் அப்போது அந்த ஆராய்ச்சியாளர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அதை ஆராய்ச்சி பண்ணும்போது இந்த மொழி ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபதாம் ஆண்டுகளில் பேசப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கு எந்த ஒரு தடயமும் எந்த ஒரு ப்ரூஃபுமே கிடையாது. இங்கே தான் ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வு இருக்குது. ரோங்கோ ரோங்கோ ஸ்கிரிப்டுடைய அந்த நூற்றி இருபது சிம்பிள்ஸும் இண்டஸ் வேலி சிவிலைசேஷன், சிந்து சமவெளி நாகரிகத்தினுடைய அந்த மொழியோட கிட்டத்தட்ட ஒத்துப்போவதாக ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. ஆனால் இந்த ரோங்கோ ரோங்கோ ஸ்கிரிப்ட் தோன்றிய ஈஸ்டர் ஐலாண்ட் அப்படின்ற அந்த இடத்துக்கும் நம்முடைய இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் அப்படின்றதுக்கும் இடையில உள்ள இடைவெளி இருபதாயிரம் கிலோமீட்டர் ஆகும் கிட்டத்தட்ட. அப்படி இருக்கும்போது அந்த மொழி இந்த நாகரிகத்தோடு எப்படி ஒத்து போகும் அப்படின்றது இன்றளவும் இந்த இரண்டு மொழிகளுமே எந்த ஒரு மக்களாலும் அறியப்படாத ஒரு மர்மமான நிகழ்வாக தான் இருந்து வருது. எட்டாவதாக என்ன பார்க்க போறோம்னா ஷெப்பர்ட்ஸ் மோனுமெண்ட். ஷெப்பர்ட்ஸ் மோனுமெண்ட் அப்படின்றது ஒரு நினைவு சின்னம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து நாட்டில் இருக்கக்கூடிய நினைவு சின்னம் தான் இது. இது எப்போ உருவாக்கியிருக்காங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி மூணாவது வருஷத்தில் தான் இந்த நினைவு சின்னம் உருவாக்கப்பட்டது. இதை உருவாக்கியவருடைய பெயர் நிக்கோலஸ் பவுஸ். அவர் இந்த நினைவு சின்னத்தை எதிலிருந்து உருவாக்கியிருக்காருன்னா த ஷெப்பர்ட்ஸ் ஆஃப் ஆர்காடியா அப்படின்ற ஓவியத்திலேருந்து தான் இந்த நினைவு சின்னத்தை உருவாக்கியிருக்காரு. அந்த ஓவியத்தில் கீழே ஒரு பத்து வார்த்தைகள் பொறிக்கப்பட்டிருக்கு. ஆனால் அந்த வார்த்தைகள் எதை குறிக்குது, எது ஒரு அடையாளத்தையுமே காட்டுதுன்னு யாருக்குமே இப்போ வரைக்கும் தெரியாத ஒரு விஷயமாக தான் இருந்துட்டு வருது. அந்த ஓவியத்தில் இருக்கக்கூடிய அந்த பத்து வார்த்தைகள் என்ன சொல்லுது, எதை குறிக்குது அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்காக the famous biologist Charles Darwin அப்படின்றவர் ஆராய்ச்சியில் இறங்குறாரு. ஆனால் அவர் ஆராய்ச்சியினுடைய முடிவில் எந்த ஒரு தகவலுமே கிடைக்கல. ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு த டாவின்சி கோட் அப்படின்னு ஒரு ஆங்கில படம் ரிலீஸ் ஆகுது. அந்த படத்தில் ஹோலி கிரே அப்படின்னு ஒரு விஷயத்தை பேசியிருக்காங்க. அந்த ஹோலி கிரே அப்படின்றது நீங்கள் இந்த படத்தை பார்த்துருந்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது அந்த ஓவியத்தில் உள்ள அந்த பத்து வார்த்தைகளுக்கான அர்த்தத்தை நம்ம கண்டுபிடிச்சிட்டா இந்த ஹோலி கிரே அப்படின்றத நம்ம அடைஞ்சிடலாம். அந்த ஓவியத்தில் உள்ள பத்து வார்த்தைகளோட அர்த்தத்தை இன்னைய வரைக்கும், அதாவது கிட்டத்தட்ட இரண்டு நூற்றாண்டு காலம் ஆயிடுச்சு, இன்னைய வரைக்கும் அந்த வார்த்தைகளுக்கான அர்த்தத்தை கண்டுபிடிக்க முடியலை. இந்த ஹோலி கிரே அப்படின்றது குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் கொண்ட ஒரு அற்புதமான பொக்கிஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட அந்த வார்த்தைகளை கண்டுபிடிக்கணும் அப்படின்ற அந்த முயற்சியில் ஈடுபட்டு தான் இருக்காங்க. ஆனால் இன்னைய வரைக்கும் அந்த பத்து வார்த்தைகளுக்கான அர்த்தத்தை கண்டுபிடிக்க முடியல. இது ஒரு மர்மமாகத்தான் இருந்துட்டு வருது. ஒன்பதாவதாக பார்க்க போகிறது ஸ்டோன் ஹெஞ்சஸ். இதை பற்றி ஆல்ரெடி எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. இது இங்கிலாந்து நாட்டில் இருக்குது. அதாவது கிட்டத்தட்ட ஒரு பெரிய பெரிய பாறை கற்களால் உருவாக்கப்பட்டதா இந்த ஸ்டோன் ஹெஞ்சஸ். இது பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே பழமையான எதை சொல்லுவோம், எகிப்து நாட்டில் இருக்கக்கூடிய பிரமிடை தான் சொல்லுவோம். அந்த பிரமிடுகளை காட்டிலும் இது மிகவும் பழமையானதுன்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட ஐயாயிரம் ஆண்டுகள் பழமையானது இந்த ஸ்டோன் ஹெஞ்சஸ்ன்னு சொல்கிறாங்க. சில வரலாற்று குறிப்புகளை பார்க்கும்பொழுது அது என்ன சொல்லுதுன்னா இது வானியல் காரணத்திற்காக தான் உருவானதுன்னு சொல்லுது. சிலது என்ன சொல்லுதுன்னா இது ஒரு மருத்துவ காரணத்திற்காக உருவானது அப்படின்னு சொல்லப்படுது. அதை தாண்டி சில குறிப்புகள் என்ன சொல்லுதுன்னா இந்த ஸ்டோன் ஹெஞ்சஸ் உருவாவதற்கு பல நூறு ஆண்டுகள் எடுத்துக்கொண்டதாகவும் சொல்லப்படுது. இப்படி வெவ்வேறு காரணங்கள் சொல்லப்பட்டிருந்தாலும் இதில் எது உண்மை அப்படின்றது இன்றளவும் தெரியாத ஒரு மர்மமான நிகழ்வாகத்தான் இருந்துட்டு இருக்கு. இந்த காணொலி பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்க. இதே போல பல சுவாரஸ்யமான ஒரு நிகழ்வுகளை நம்ம அடுத்தடுத்த காணொலியில் பேசலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் அரவிந்த்.